இந்த பையனுக்கு பதினோரு வயசு இருக்கும்போது அவன்கிட்ட மில்லியன் டாலர் இருக்கும். எப்படின்னா ஒரு நாள் இவன் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கும்போது தெரியாம கீழே விழுந்துருவான். அப்ப காரை ரிவர்ஸ் எடுக்கும்போது அந்த சைக்கிள் மேலேயே ஏத்திடுறான். காரை விட்டு வெளியே வந்து அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாக்குறாங்க. அவனுக்கு எதுவும் ஆயிருக்காது. எல்லாரும் அவன் உடம்புல ஏதாவது காயப்பட்டிருக்கான்னு பாப்பாங்க. புது சைக்கிள் வாங்குற அளவுக்கு காசு தரேன்னு சொல்லிட்டு ஒரு செக்ல சைன் பண்ணிட்டு இருக்கும்போது போலீஸ் வந்துருவாங்க. அதுல எந்த அமௌண்ட்டும் ஃபில் பண்ணாம இந்த பையன்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறான். இந்த பையனும் அந்த செக்கை வீட்டுல வந்து செக் பண்ணி பாக்குறான். அதுக்கப்புறம் அந்த செக்ல ஒன் மில்லியன் டாலர் பிரிண்ட் பண்ணி அதை கொண்டு போய் பேங்க்ல கொடுக்குறான். அங்க இருக்க லேடி இதை பார்த்துட்டு இவன் ஏதோ ஜோக் பண்றான்னு சொல்லிட்டு இவனை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த லேடி உடனே கொண்டு போய் பேங்கோட ஓனர்கிட்ட கொடுத்துட்றாங்க. இந்த பேங்கோட ஓனரும் அந்த லேடியை உடனே வெளியே போக சொல்லிடுறாரு. அடுத்ததான் இந்த பேங்கோட ஓனர் அந்த செக்கை எரிச்சிருவாரு. இந்த முறை ஏமாந்துட்டோம்னு நினைச்சு இந்த பையன் கிளம்பிடுவான். ஆனா அந்த ஆள் திரும்ப கூப்பிட்டு இந்த பையனுக்கு ஒன் மில்லியன் டாலர் கொடுத்துருவாரு. அவனும் பேக்ல வச்சு எடுத்து கொண்டு போயிருவான். இவன் கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு ஆள் அங்க வருவான். பார்த்தா இந்த ஆள் அந்த சின்ன பையனை தேடி தான் வந்திருப்பான். அந்த பையனுக்கு தெரியாம பிளாங்க் செக் கொடுத்துட்டு அவன் ஏதாவது பண்ணானான்னு கேக்குறாங்க. பார்த்தா இவன் படியில இறங்கி ஓடிட்டு இருப்பான். வீட்டுக்கு வந்ததும் அந்த காசு எல்லாத்தையும் பெட்ல போட்டு அதை தூக்கி வீசி சந்தோஷமா இருக்கான். அடுத்ததா ஒரு கார் வாங்கிடுறான். அந்த காருக்கு டிரைவரும் போட்டுடுறான். இவனுக்கு நிறைய வேலைக்காரங்க வந்துருவாங்க. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதிலாக ஐஸ்கிரீம் சாப்பிட்றான். ஜாலியா அவனுக்கு பிடிச்ச கேம்ஸ்லாம் விளையாண்டு இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல அவனோட பேங்க் பேலன்ஸை செக் பண்ணி பார்த்தா முந்நூறு டாலர் தான் இருக்கும். அப்ப யாரோ கதவு தட்டுவாங்க. வெளியே போய் பார்த்தா.